ஆனா இன்னைக்கு பார்க்கிறோம், இந்த சமுதாயம் பள்ளிவாசலை நிரப்புவதை விட்டு தர்காக்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. உண்மையா இல்லையா? அதன் பெயரால், அந்த நல்லவர்களின் பெயரால் செய்யப்படுகிற அனாச்சாரங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. இந்த சமூகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிற மத கலாச்சாரங்களிலிருந்து தூய்மைப்படுத்துவானாக. கந்தூரிகள், உருசுகள், யானை ஊர்வலம், அதனுடைய அலங்காரங்கள். காவி கொடியா இந்த ஊர்ல? காவி கொடி. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். என்ன மார்க்கம்? யார் வழிகாட்டிய மார்க்கம்? உங்க ஆலிம்சா இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரங்களா? ஆலிம்சா சொந்தக்காரரா? அல்லாஹ் சொந்தக்காரனா? அல்லாஹ்வுடைய தூதர் சொந்தக்காரர்களா? என்ன மார்க்கத்தில் இருக்கிறீர்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்படுத்திய மாற்றம் என்ன? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரியவர்களை எதிர்க்க வேண்டும் என்ற காரணத்திற்காக சொல்லவில்லை. மார்க்கத்திலே இப்படிப்பட்ட அனாச்சாரங்களுக்கு கடுகளவு, துளியளவு, அணு அளவு கூட அனுமதி கிடையாது. எங்கேயாவது ரசூலுல்லாஹ் ஊர்வலம் போனாங்களா? யானை வச்சு ஊர்வலம் போனாங்களா? கொடி ஏத்துனாங்களா? என்னங்க செஞ்சாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அடக்க செய்வாங்க. அடக்க செஞ்சதுக்கு பிறகு பொதுவான கபுருஸ்தான்ல எந்த ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர் தனியா அடக்கம் செய்யல. அல்லாஹ்வுடைய நபிமார்களுக்கு மட்டும்தான் அவங்க இறந்த இடத்திலே அடக்கம் செய்யப்படணும். மற்ற யாரா இருந்தாலும் பொதுவான கபுருஸ்தான் தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல கபுருஸ்தான்கள்ல போய் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது செஞ்சாங்களா? போய் என்ன சொன்னாங்க? போய் நீங்க ஜியாரத் செய்யுங்க, உங்களுக்கு மரணத்தை நினைவுபடுத்தும். அந்த ஜியாரத்துடைய துவாவையும் கற்றுத் தந்தார்கள். நீங்க போயிட்டீங்க, நாங்க வரப்போறோம், அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. அவ்வளவுதான், வந்துகிட்டே இருங்க. இதை விட கபருக்கு செலுத்த வேண்டிய மரியாதையை, ஒரு நல்லவருடைய கபருக்கு சமாதிக்கு செலுத்த வேண்டிய மரியாதையாக அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியது எது? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, இது என்ன? யார் உங்களுக்கு வழிகாட்டியது? ஒரே கேள்வி, யார் உங்களுக்கு வழிகாட்டியது? குர்ஆன் வழிகாட்டி இருக்கிறதா? சுன்னா வழிகாட்டி இருக்கிறதா? சை இல்லை என்றால் நிறுத்தியிருக்க வேண்டுமா இல்லையா? இத்துணை காலங்கள் அழைப்பு கொடுக்கப்படுகிறது, ஏன் எங்களுக்கெல்லாம் பிடிக்கவில்லையா? அந்த கத்திரம் கட்டின இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்களுக்கு பிடிக்கலையா?
அல்ல அங்க அடங்கி இருக்கக்கூடிய நல்லவர்களுடைய வாழ்க்கை பிடிக்கவில்லையா? யார் அதிகாரம் கொடுத்தது ஒரு கபூரை சிறப்பாக கட்டுவதற்கு? அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளைய, அபூபக்கர் கட்டளை அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் அவர்கள் கட்டவில்லையே, அபூபக்கர் இறந்ததற்கு உமர் கட்டவில்லையே, உமர் இறந்ததற்கு உஸ்மான் கட்டவில்லையே, உஸ்மான் இறந்ததற்கு அலி கட்டவில்லையே ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். அப்ப எப்படிங்க கட்டுறீங்க? ஒரு இடத்தை புனிதமாக்குவதற்கு, ஒரு இடத்தை நீங்கள் அதை சுத்தமாக்குவதற்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும்? முடிவெடுங்க. அதை உங்க ஆலிம் சாக்களா, உங்களை வழி நடத்துபவர்களா, அல்லது குர்ஆன் சுன்னாவா? ஆ, எந்த இடத்தையும் புனிதப்படுத்தலாம். அவர் கபூரு பகதாதுல இருக்கும். அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி கபூர் எங்கங்க இருக்கு? எங்க இருக்கு? பகதாதுல. அதான் உண்மையான வரலாறு. யார்கிட்ட கேட்டாலும் அதுக்கு மாத்து கருத்தெல்லாம் கிடையாது. பொட்டல் புதூர்ல அப்துல் காதர் ஜிலானி தானே ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, பொட்டல் புதூர்ல கபரை கட்டி வச்சிருக்கீங்களே, சிங்கப்பூர்ல கபரை கட்டி வச்சிருக்கீங்களே அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைக்கு யாருங்க உங்களுக்கு அனுமதி கொடுத்தா? அவங்க உட்கார்ந்துட்டு போனாங்க. அங்க தூங்கிட்டு இருக்கும் போது கனவு கண்டாரு. அந்த கனவுல கனவுல எனக்கு இங்க ஒரு தர்கா கட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதனால தர்கா. அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே உன்னுடைய மக்கள், உன்னுடைய அடியார், என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்திலே வந்து கேட்டால் நபியே சொல், நான் அவர்களுக்கு நெருக அருகாமையில் இருக்கிறேன். இன்னி கரீபுன், அருகாமையிலே இருக்கிறேன். அவர்கள் அழைக்கட்டும், நான் அவர்களின் அழைப்புக்கு பதில் கொடுக்கிறேன். யாருங்க சொல்றா? யாரு சொல்றா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். எங்கேயாவது அல்லாஹ் நபியே பாவிகள் உன்னிடத்திலே வந்தால், யார் வந்தால்? பாவிகள் உன்னிடத்திலே வந்தால் அவர்கள் உன்னிடத்திலே கேட்கட்டும், நீ என்னிடத்திலே கேள் என்று சொல்லி இருக்கிறானா? சொல்லி இருக்கிறானா? அல்லது நபியே பாவிகள் உன்னிடத்திலே வந்தால் அவர்கள் முன்னால் சென்ற இறை நேசர்களை அழைக்கட்டும், அந்த இறை நேசர்கள் என்னிடத்திலே கேட்கட்டும் சொல்லி இருக்கிறானா? அல்லாஹ் என்ன அழைக்கிறான் தெரியுமா? குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். வரம்பு மீறி பாவம் செய்த, திரும்ப சொல்லுங்க, வரம்பு மீறி பாவம் செய்த என் அடிமைகளே. யாருங்க அழைக்கிறா? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். வரம்பு மீறி பாவம் செய்த என் அடிமைகளே, என்னிடத்திலே கேளுங்கள் பாவ மன்னிப்பை. குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். சுப்ஹானல்லாஹ்.